அது என்ன ஆபரேஷன் சிந்தூர்? பாகிஸ்தான்ல தாக்கப்பட்டது எத்தனை இடங்கள், எப்படி தாக்கப்பட்டதுன்ற விவகாரம் பத்தி இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்க போறோம். இஸ்லாமாபாத்ல ஏப்ரல் 22ஆம் தேதி அன்னைக்கு பஹல்காம்ல 26 பொதுமக்கள் கொல்லப்பட்ட தாக்குதல் இருக்கு இல்லையா, அதுக்கு பதிலடி கொடுக்கிற விதமா இந்திய ராணுவம் சார்பா பாகிஸ்தான் அதே மாதிரி பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய பகுதியில பதிலடி கொடுக்கப்பட இருக்காம். அங்க இருக்கக்கூடிய பயங்கரவாதிகள் மீது துல்லியமான தாக்குதல் நடக்க போகுதாம். அது மட்டும் இல்லாம அதனுடைய பெயர் பாதுகாப்பு துறையால ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்னு பெயர் வைக்கப்பட்டிருக்கு. இந்த தாக்குதலுக்கு பெயரிடுறது மட்டும் இல்லாம இந்த தாக்குதல் நடத்தப்படுறது எங்க, எப்படின்றதெல்லாம் பத்தி முழு விவரங்களை இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்தியா பாகிஸ்தான் அதே மாதிரி பாகிஸ்தானுடைய ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய தளங்கள்ல இந்த தாக்குதல் நடத்தப்பட உள்ளது. இங்க பாத்தீங்கன்னா நீண்ட தூரம் பயணிக்கக்கூடிய ஏவுகணைகளை வச்சுதான் தாக்குதல் நடக்க போகுதாம். அங்கு தீவிரவாத முகாம்கள் இருக்கு இல்லையா, அதை வைத்துதான் இந்த தாக்குதல் இருக்க போகுது. ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்ற குறியீட்டு பெயர்ல இரவு நேர துல்லிய தாக்குதல்ல மொத்தமா ரேடார்ல முழுமையா குறிவைத்து தாக்குதல் நடக்க போகுது. இதுக்கு பெயர் பிரெசிஷன் ஸ்ட்ரைக். அது மட்டும் இல்லாம தீவிரவாத கேம்ப் அதே மாதிரி ராணுவ கேம்ப் இது எல்லாத்தையுமே குறிவைத்து மொத்தமா அந்த மையங்கள் எல்லாத்தையுமே ட்ரோன் மூலமா கண்காணிச்சு இந்த தாக்குதல் நடத்த போறாங்களாம். குறிப்பா உளவு பணிகள்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் இந்த தாக்குதல் திட்டங்கள் வரையறுக்க போகுது. அதனால இந்த தாக்குதல் பிரம்மாண்டமா இருக்க போகுது, நிறைய இழப்பு அங்க ஏற்பட போகுதுன்ற மாதிரி பேச்சுக்கள் அடிபடுது. முக்கியமா பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு உள்ள இருந்தே தாக்குதல் நடத்தப்பட இருக்கு. அதாவது இந்தியாவில இருந்தே ஏவுகணைகள் மூலமா 9 இடங்கள் தாக்க போறாங்க. நீண்ட தூரம் பயணிக்கக்கூடிய ஏவுகணைகளை வச்சு அந்த தாக்குதல் நடத்த போகுது இந்திய ராணுவம். கடைசியா பிரதமர் ஒப்புதல் அளிச்சதுக்கு அப்புறமா தான் இது எல்லாமே நடக்க போகுதாம். குறிப்பா இந்த தினத்துல 3ல இருந்து 4 மணி நேரத்துக்கு முன்பாவே வீரர்களுக்கு தான் அப்பதான் சொல்லுவாங்களாம். அதையும் தாண்டி இந்த தகவல்கள் வெளியில கசியாத வாசிக்கு தான் எல்லா விஷயமும் நடக்க போகுதுன்னு இருக்காங்க. நீங்க அந்த ஆப்ரேஷனை பத்தி என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய தாட் என்னவா இருக்கு? அதே மாதிரி எல்லையில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பத்தி யோசிக்கிற விதங்களை வந்து நீங்க கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல கண்டினியூஸா போடக்கூடிய வீடியோஸுடைய எல்லா நோட்டிஃபிகேஷனும் உங்களை வந்தடையும்.